இங்கே இருக்க ந- இந்த மினி கோவாவில் இருக்கிற நண்டெல்லாம் பிடிச்சி சாப்பிட்லாமா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய நண்டு வருது பாருங்க. தெரியுதா நண்டு? ஆ, அடிச்சுன்னு போது மறுபடியும் கிட்ட வரும்போது காட்டுறேன். அதோ அதோ அதோ, அதோ நிறைய நண்டு வெளியே வருது பாரு.
நண்டு அங்கேயே போயிடுது.
ம் நம்ம பீச்சில் நின்னோமா? மினி கோவாக்கு அடுத்த செட்டு வந்தாச்சு. அந்த சைடில் எல்லாம் ஃபாரினர்ஸு எல்லாம் குளிக்கிறாங்க அந்த சைடில்.
நான் ஃபோன் பண்ணி அப்படியே வருது. அப்படியே வாங்க.
எங்கள் ரெசார்ட்டு கீழேயே இது இருக்குது பீச்சு. எங்களுடைய ரெசார்ட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா?
லொக்கேஷன் தான் எடுத்தோம். எங்களை எடுக்காதீங்க.
இப்போ நண்டு நண்டு வரும் வெளியே. எல் தண்ணியில் தான் இருக்குது நிறைய நண்டு. ஓடுது ஓடுது ஓடுது. தெரியுதா? கரைக்கு வந்துச்சு ரெண்டு நண்டு. அங்கங்கே இருக்கு பாருங்க நண்டு. ரெண்டு நண்டு எங்கேயோ வெளியே ஓடுது. Super super.